வந்தீங்க?
நான் மத்தியானம் வந்த சாமி.
சரி வா.
நீங்கள் நல்லா பரீட்சையெல்லாம் நல்லா எழுதுனீங்களா?
ஆ, எழுதிட்டோம் வா.
அரையாண்டு தேர்வு கவனமாக எழுதுங்க.
ஆ, ஓகேவா வா. 10 ரூபா காசு இருந்தால் கொடுங்க வா.
எதுக்குப்பா காசு உனக்கு?
பசிக்குது, ஏதாவது வாங்கி சாப்பிட.
அதெல்லாம் எதுவும் கடையெல்லாம் போய் வாங்கி சாப்பிட வேணாம்.
ஆ.
வீட்டில் ஏதாவது உனக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு தரேன். உனக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லு.
அவல் லட்டு செஞ்சு கொடுங்க வா.
அப்படி அடிச்செல்லாம் இதோ செஞ்சு தரேன்டி.
ஆ, ஓகேவா.
லட்டு நம்ம செய்ய போகிறோம். என் பேர பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க, அதுக்காக இந்த அவலை வச்சு சூப்பராக லட்டு செய்வோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பாருங்கள். அவல் வச்சுருக்கேன்னா, அப்புறம் நான் வந்து ஒரு கப்பு வேர்க்கடலை வச்சுருக்கேன். இதை நல்லா வறுத்து தூசியெல்லாம் எடுத்துருவோம். அதுக்கப்புறம் லட்டு செய்கிறதுக்காக வெல்லம் வச்சுருக்கேன். அதை நல்லா நசுக்கி விட்டு நம்ம கரையை விட்டுக்கிறோம். அது எப்படின்னு சொல்கிறேன். நெய் வச்சுருக்கேன், ஏலக்காய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், நான் கொஞ்சோண்டு போடலாம் அப்படின்னு போடுறேன். இப்போ இந்த லட்டை நம்ம எப்படி செய்கிறோன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன் வாங்க. இப்போ இந்த பாத்திரத்தை நல்லா இந்த கடாய் காஞ்சிருச்சு. இந்த வேர்க்கடலையை கொட்டி வறுத்துக்கலாம். போதும், ரொம்ப இதில் ஓட விடாத. வறுத்துக்கிற வேண்டியதை நல்லா ஆற வச்சுட்டு புடச்சி எடுத்துக்கிறோம். அந்த தோலியெல்லாம் நசுக்கி விட்டு ஒரு வேளை வறுத்துக்கிடுவோம். அந்த அவளையும் போடாமா. இப்போ நல்லா அவளை வந்து இது போல் பொண்ணு போல் நல்லா வறுத்துக்கிறணும், பொண்ணு ஒருவலாக. அப்போ தான் நம்ம மிக்சியில் அடிக்கும்போது சூப்பராக இருக்கும். இப்போ அவள் நல்லா வறுபட்டுருச்சு, ஆற வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த வெல்லத்தை நல்லா தட்டி வச்சுக்கிட்டோம். கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். வடிகட்டிக்கிட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம வடிகட்டிக்க வேண்டியதை ஏன் நம்ம இது மாதிரி செஞ்சுக்கிறோம்னா, நர நரப்பு இந்த மண் இது மாதிரி இருக்கிறதெல்லாம் அடியில் தங்கிக்கும். இது மாதிரி கரைச்சிட்டு நம்ம வடிகட்டிட்டு தான் செய்யணும். ஏன்னா சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற பொருள் இல்லையா. நல்லா வறுத்து நல்லா அந்த இதெல்லாம் நசுக்கி விட்டு புடச்சி எடுத்துக்கிட்டோம் தோலெல்லாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம். நல்லா இது மாதிரி கொர கொரன்னு தான், ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அப்போ தான் நம்ம கிண்டும் போது நம்மளுக்கு லட்டு வந்து நல்லா பக்குவமாக வரும். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வெல்லத்தை கரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறத நம்ம இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம்.
இப்போ கடலையை வந்து நல்லா இது மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ அவலை போட்டுக்கிறோம். அவலை சேர்த்துக்கிறோம். பொட்டுக்கடலையை சேர்த்துக்கிறோம். கொஞ்சோண்டு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், உங்கள்கிட்ட இருந்தால். நான் இருக்குது அதனால் போட்டுக்கிறேன். ஏலக்காய். இப்போ சுத்தமான கசகசா இதில் சேர்த்துக்கிறோம். ரொம்பவே நல்லா இருக்கும். குளிர்ச்சி கசகசா வந்து ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பவுட்ரு ஆக்கிக்கிறோம். நல்லா வாசமாக இருக்குது பாருங்க. நம்ம ஏலக்காய், முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கோம். ரெண்டாவது பொட்டுக்கடலை போட்டிருக்கோம். ரொம்பவே வாசமாக இருக்குது. இந்த அவளோட சேர்த்து பொடி பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலையை பவுட்ரு பண்ணியிருக்கோம்ல, அதை சேர்த்துக்கிறோம். இப்போ அவள் பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அவளையும் சேர்த்துக்கிடுவோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
சாப்பிடணுவா.
நெய் கொஞ்சம் போட்டு நம்ம முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் வறுத்து போட்டுக்கிறோம். இப்போ நல்லா இந்த பக்குவத்துக்கு பொரிச்சாச்சு. நம்ம அந்த பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் இப்போ இந்த பக்குவத்துக்கு நம்ம பொரிச்சுக்கிட்டோம். நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கிடுவோம். பிடிக்கும்போது, உருண்டை பிடிக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் கடித்து சாப்பிடும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு லட்டு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உருட்டிக்க வேண்டியது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு நமக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட வச்சு டிஃபனில் கொடுத்து விடலாம். ஒரு ஹெல்த்தியான லட்டு இது, அவல் லட்டு. அவலும் வேர்க்கடலையும் சேர்த்துருக்கோம் இல்லையா, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் உருட்டிக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். வெது வெதுப்பான சூடோடு நம்ம பிடிக்கும்போது நல்லா நெய்யெல்லாம் கலந்துருக்கோமா, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, நெய், பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாம் கலந்துருக்கோம். வீட்டிலே நம்ம செஞ்சு கொடுக்குறது ரொம்பவே குழந்தைங்களுக்கு நல்லது. அதுக்காக தான் நான் என்னோடய பேர பிள்ளைங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறேன்.
3.
இப்போ அவளும் வேர்க்கடலையும் வச்சு சூப்பராக ஒரு நம்ம லட்டு தயார் பண்ணிட்டோம். இது குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொடுத்தோம்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்தோடனே ரெண்டு உருண்டை எடுத்து கொடுத்துட்டு ஒரு காஃபியை போட்டு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியான லட்டும் கூட இது. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க நம்ம PBIS family சேனலுக்கு. பாய்.